மோட்டார் வாகன பராமரிப்பு துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்ப உள்ள அஃபிஷியல் ஜாப் அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தமிழ்நாடு மோட்டார் வாகன பராமரிப்பு துறையில் பட்டதாரி மற்றும் தொழில்நுட்ப பழகுனர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். இவர்களில் பட்டதாரி பழகுனர்கள் பதினெட்டு பேர், தொழில்நுட்ப பட்டயம் பழகுனர் அறுபத்தி ஒரு பேர் நியமிக்கப்பட உள்ளனர். பட்டதாரி பழகுனர் பணிக்கு இன்ஜினியரிங் அல்லது தொழில்நுட்பம் பட்டம், தொழில்நுட்பம் பட்டயம் இன்ஜினியரிங் அல்லது தொழில்நுட்ப பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இவர்களில் பட்டதாரி பழகுனர்கள் பதினெட்டு பேர், தொழில்நுட்ப பட்டயம் பழகுனர் அறுபத்தி ஒரு பேர் நியமிக்கப்பட உள்ளனர். பட்டதாரி பழகுனர் பணிக்கு இன்ஜினியரிங் அல்லது தொழில்நுட்பம் பட்டம், தொழில்நுட்பம் பட்டயம் இன்ஜினியரிங் அல்லது தொழில்நுட்ப பட்டம் பெற்றிருக்க வேண்டும். பயிற்சி விதிகளின்படி வயது வரம்பு பின்பற்றப்படும். சான்றிதழ் சரிபார்ப்பு மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். தகுதியான விண்ணப்பதாரர்கள் டிஎன்எம்விஎம்டி அதிகாரப்பூர்வ வலைதளமான போட் எஸ்ஆர்பி ஆன்லைனில் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம்.